வணக்கம் நண்பர்களே, சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியான சண்முக பாண்டியன் நடித்த கொம்புச்சீவி திரைப்படம் குறித்து ஒரு முக்கிய அப்டேட் திரையரங்குகளில் தொடர்ந்து ஓடிடி ரசிகர்களுக்காக மிகப்பெரிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது குறித்தான முழு தகவலை இந்த காணொலி தாங்கி வருகின்றது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். கொம்புச்சீவி இயக்கம் பொன்ராம், நடிப்பு சண்முக பாண்டியன், மேலும் கேப்டனின் மகன் ஆர் சரத்குமார், முக்கிய நடிகர்கள் நடிகைகள் என்று பார்க்கலாம். மேலும் இந்த படம் ஒரு கிராமிய பின்னணியிலான ஆக்ஷன் உணர்ச்சி கலந்த கதையாக உருவாக்கப்பட்டுள்ளது. சாதாரண மனிதனின் கோபம், அடக்குமுறை எதிர்ப்பு மற்றும் அவனுடைய வாழ்க்கை போராட்டமே இந்த படத்தின் மையமாக இருக்கின்றது. கதையின் மையக்கருத்து அநீதி, அடக்குமுறை, அதிகார துஷ்பிரயோகம் இவற்றிற்கு எதிராக ஒரு மனிதன் எழுந்து நிற்கிறான் என்றால் என்ன நடக்கும்? இந்த கேள்விக்கு பதில்தான் கொம்புச்சீவி. அரசியல், கிராமத்து கதை, மக்களின் கோபம் மற்றும் மக்களே மக்களுக்காக தாங்கள் கிளர்ந்தெழுந்து போராடுவது போன்ற உச்சபட்ச காட்சிகள் இந்த படத்தில் படமாக்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. திரையரங்குகளில் வெளியான போது கொம்புச்சீவி கலவையான விமர்சனங்கள் பெற்றாலும் சண்முக பாண்டியன் ரஃப் ரியாலிஸ்டிக் நடிப்புகள் ரசிகர்களிடையே பேசுபொருளாக மாறியது. நிச்சயமாக விஜயகாந்த் அவர்களுக்கு பிறகு நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுடைய சாயல்லையே ஒட்டுமொத்த திரைப்படங்களையும் நடிப்பதால் அவருடைய ரசிகர்களும் சரி, சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி மிகவும் விரும்பக்கூடிய விரும்பிய ஒரு திரைப்படமாக கொம்புச்சீவி திரைப்படம் இருக்கின்றது. குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகள், கிராமிய டயலாக்குகள், பின்னணி இசை என ரசிகர்களை மிகப்பெரிய அளவிற்கு இந்த திரைப்படம் ஈர்த்தது என்றுதான் கூற வேண்டும். திரையரங்குகளில் பார்க்க தவறிய ரசிகர்களுக்கு மீண்டும் பார்க்க நினைப்பவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. ஆம், கொம்புச்சீவி திரைப்படம் பிப்ரவரி ஆண்டு ஆறு ஓடிடி தளத்தில் அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகிறது என்ற செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. ஓடிடி ரிலீஸ் மூலம் இந்த படம் இன்னும் பெரிய ரசிகர் வட்டத்தை அடையும் என்று திரைப்பட உலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓடிடி ரிலீஸ் ஏன் முக்கியம்? இன்றைய காலத்தில் ஓடிடி என்பது ஒரு புதிய தியேட்டர். உலகம் முழுவதும் இருக்கும் தமிழ் ரசிகர்கள் குடும்பத்துடன் வீட்டிலேயே பார்க்கும் வசதி, மீண்டும் மீண்டும் பார்க்கும் சுதந்திரம் போன்றவை ஓடிடி தளத்தில் கொட்டி கிடக்கின்றது. இந்த காரணங்களால் கொம்புச்சீவி படத்திற்கு ஓடிடி ரிலீஸ் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இறுதியாக மொத்தத்தில் திரையரங்குகளில் தொடர்ந்து ஆறு பிப்ரவரி ஆறு அன்று ஓடிடி தளத்திலும் ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு மீண்டும் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களை மக்களிடத்தில் ஒரு ஈர்ப்பு விசையாக மேலும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. கொம்புச்சீவி மீண்டும் பேசு பொருளாக இருக்கப் போகின்றது. இந்த ஓடிடி ரிலீஸ் சண்முக பாண்டியன் திரை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டமாக அமையும் என்று ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றார்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். மறக்காமல் இந்த சேனலை மேலும் இந்த காணொலியை பிறருக்கு ஷேர் செய்யுங்க என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.